ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னுடைய வாழ்க்கை துணையின் முடிவு என்ன வேண்டுமானாலும் இருக்கட்டும். ஆனால் இந்த முருகன் அப்பாவின் முடிவு இது தான் தங்கமே. என்னை மன்னித்து விடு. உன்னுடைய வேதனைகளை மற்றவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று நீ நினைக்கின்ற பொழுது குழந்தையாகி விடுகின்றாய். என்னுடைய வேதனையை யார் புரிந்தால் என்ன, புரியாவிட்டால் என்ன, நான் அதை சுமந்து கழித்தே ஆக வேண்டும் என்று நீ நினைக்கின்ற பொழுது குருவாகி விடுகின்றாய் தங்கமே. மனம்தான் காரணம் எல்லாவற்றிற்கும். அதை என்னிடம் ஒப்படைத்து விடு, நான் பார்த்து கொள்கின்றேன். இனி நீ மகிழ்ச்சி பாதையிலேயே செல்லவிருக்கின்றாய் தங்கமே. உன்னுடைய கர்மாக்கள் அனைத்துமே முடிந்து விட்டது. இனி நீ கொடிகட்டி உன்னுடைய வாழ்க்கையில் பறக்கப் போகின்றாய். உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சந்திக்க நானே வரப்போகின்றேன். நான் உனக்கு ஆசிர்வாதமும் வழங்கப் போகின்றேன். நான் வரும் தருவாயில் உனக்கு உள்ள கஷ்டங்கள் பிரச்சனைகள் அனைத்தும் விலகப் போகின்றது. வாழ்க்கையில் எத்தனை சோகம் வந்தாலும் எத்தனை கஷ்டம் வந்தாலும் இதுவும் கடந்து போகும் என்று நினைத்துக்கொள். என்னால் நேரடியாக வர முடியவில்லை என்றாலும், என்னுடைய உருவம் உன் கண்களில் தெரியவில்லை என்றாலும், யாரோ ஒருவரின் மூலம் நான் எப்போதும் உன் அருகிலேயே இருப்பேன் தங்கமே. இப்போதைக்கு எனக்கு பூஜை மட்டும் செய்து கொண்டே இரு. இது உன் அப்பா முருகன் அப்பாவின் முடிவு. உன்னுடைய வாழ்க்கை துணையை பற்றி நீ சற்றும் யோசிக்காமல் ஒரு முடிவை எடுத்து இருக்கின்றாய். ஆனால் உன்னுடைய முடிவு எதுவாக இருந்தாலும் இந்த முருகன் அப்பாவின் முடிவு நீயும் அவரும் சேர்ந்து வாழப்போகின்றீர்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இனிப்பும் சந்தோஷமும் கலந்து இருக்கும். நீயும் அவரும் ஒன்றாக சேர்ந்து இணையக்கூடிய காலகட்டத்தை நான் உருவாக்கி வைத்து இருக்கின்றேன் தங்கமே. இதுதான் உன் முருகன் அப்பாவின் முடிவு. இந்த முடிவை நீ ஏற்றுக்கொண்டு உன் துணையுடன் எப்படி வாழ வேண்டும் என்று நீ சொல் தங்கமே. உன்னோடு நான் இருக்கின்றேன், எப்பொழுதும் இருப்பேன். உனக்காக எப்பொழுதும் இருக்கும் ஒரே உறவு நான் மட்டுமே. நான் இருக்கின்றேன். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.